வணக்கம். ஒரு வழியா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அக்ரிண்டெக்ஸ்குள்ளே போயிட்டேன். உள்ளே போயிட்டு ஒரு டிக்கெட் எடுத்து அதை கிழிச்சு கையில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனால் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனே எனக்கு தெரியல. ஒரு வழியாக கூட்டம் எங்கே போகுதுன்னு அது பின்னாடியே போயிட்டு ஏ பிளாக்குள்ளே போனேன். அங்கே விவசாயம் செய்கிறதுக்கு தேவையான அனைத்து மிஷினும் அங்கே வந்து வச்சுருந்தாங்க. நிறைய அது எனக்கு பாதி பேரெல்லாம் தெரியலப்பா. நான் பாட்டுக்கு ஒவ்வொரு ஸ்டாலாக போயிட்டு பார்த்தேன். ஆனால் பார்க்கலாம் முடியலை. அவங்க தோள்பட்டையை தொங்கிட்டு நம்ம எட்டி பார்த்தா தான் முடியும் உண்டு. அது ஏதோ நான் அப்படியே பார்த்துட்டே போனேன். ஆனால் அந்த தென்னந்தோப்பில் அந்த மட்டைகளை அரைக்கிற மிஷின் வந்து இருக்குது. அதை வந்து எங்கே இருக்குன்னு ஸ்டால் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அதை விசாரித்தேன். அது மட்டும் நம்மளுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக. அது வந்து ரெண்டு மிஷின் இருக்குது. ஒன்று வந்து டிராக்டரில் மாட்டி ஓட்டுறதும், இன்னொன்று வந்து ஒரே இடத்துல இருக்கும், அது டீசல் போட்டு ஓட்டுறது அப்படின்னு சொன்னாங்க. அந்த டீசல் போட்டு ஓட்டுறது நகர்த்த முடியாது, ஒரு இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விலையெல்லாம் சொன்னாங்க. கேட்டுட்டு வந்தேன். இதான் அந்த மிஷினு. ரெண்டு மிஷினையும் பார்த்துட்டு அவங்க அட்ரஸ் கொடுத்தாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேடுற இடம் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடி போனால் கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே போனால் ஒரே அழகு தான், கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு செவ்வந்தி வச்சுருந்தாங்க, அவ்வளோ அவ்வளோ பெருசு. அது நம்ம தலையிலலாம் வைக்க முடியாது, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அவ்வளோ அழகாக கலர் கலராக வச்சுருந்தாங்க. ஆனால் ஒரு சில செடிக்கு எனக்கு பேர், ஒரு சில இல்லை, நிறைய செடிக்கு எனக்கு பேரே தெரியல. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம ஊர் பக்கமாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஆனால் நம்ம கொண்டுட்டு வாங்கிடலாம், கொண்டுட்டு வர முடியாதே அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் தொட்டு மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு. நிறைய பழச்செடிகளும் சில ஸ்டாலில் போட்டிருந்தாங்க. செடிகள் வாங்குறவங்களும் சரி, விவசாயத்துக்கு தேவையான மிஷின் வாங்குறவங்க, ஸ்ப்ரேயர் வாங்குறவங்க, இந்த பவர் வீடர் வாங்குறவங்க, அதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதாக தான் இருந்திருக்கும். எல்லார் கையிலையும் எதையாவது ஒரு பொருள் கையில் வச்சுட்டு தான் போயிட்டு இருந்தாங்க. நான் ஒரு ஆள் தான் சுற்றி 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 சும்மாவே சுற்றி வந்துட்டு இருந்தேன். ரெண்டு நாள் போய் சுற்றிட்டு கிடந்தேன் அங்கே. நிறைய செ மொதல் நாள் பார்த்தா ஒரு க செடி வச்சுருந்தாங்க. அடுத்த நாள் பார்த்தா அதே நர்சரியில் வேறு வேறு பூக்கள் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அழகாக இருந்துச்சு எல்லாமே. சில இப்போ ஆடிப்பட்டம் வாரதுனால அங்கே வந்து எல்லா செடிகளோட நாற்றுக்களும், காய்கறி செடியோட நாற்றுக்கள் போட்டிருந்தாங்க. மிளகாய், கத்தரி, அது மாதிரி நிறைய நாற்றுக்கள் போட்டிருந்தாங்க. ஒரு நாற்று ரெண்டு ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் இந்த ஸ்டால் போனேன். அது ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு இந்த ஸ்டாலுக்குள்ளே போகிறப்போ. இந்த ஒரு கேக்டஸ் பாருங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கிட்ட போய் அது விலை பார்த்தா அதிர்ச்சி ஆயிடுச்சு எனக்கு. இந்த அடினியம் பார்த்தா அவ்வளோ விலையாக இருந்துச்சு. இது வந்து ஒரு லட்சம் ரூபா போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு அடினியம் ரொம்ப பெருசாக இருக்குல்ல, அழகாக இருக்குல்ல, இவ்வளோ பெரிய பாட்டில் வச்சுருக்காங்கல்ல அப்படின்னு இப்படி பார்த்துட்டு இப்படி சுற்றி வந்து அதோட விலையை பார்த்தா அதிர்ச்சி ஆயிடுச்சு எனக்கு. ஆறு லட்சம் ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இது யாரும் வாங்கிட்டு போகிறாங்களா, இதுக்கும் ஆள் இருக்காங்கல்ல அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே எஸ்கேப் ஆயாச்சு அடுத்த நர்சரிக்கு.
ஒரு சில நம்மளுக்கு குட்டியாக என்ன செடி தேவையோ அது ரெண்டு மூணு வாங்கிட்டு அப்படியே சுற்றி சுற்றி வந்தாச்சு. இது சுரபி நர்சரியில இருந்து எடுத்தது. நிறைய செடிகள் எனக்கு பேரே தெரியல. ஆனால் நான் அப்படியே சுற்றி சுற்றி வந்தேன். ஆனால் ஒரு செடி மட்டும் என் கண்ணை உறுத்திட்டே இருந்துச்சு. அது மூலிகை செடியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே சுற்றி போயிட்டு அதை கிட்ட போய் கேட்டால் அது லாலிபப்பு அப்படின்னாங்க. நான் வந்து ஏதோ மூலிகை செடி மாதிரி தோணுச்சு. அப்படியே பார்த்துட்டு அப்படியே தொட்டு வேற பார்த்துட்டு அப்படியே நகர்ந்துட்டேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. லட்ச ரூபாய்க்கெல்லாம் செடிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு அங்கே போய் தான் தெரிஞ்சிச்சு. அதெல்லாம் வாங்கி வைக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் தம் தனியே கிடந்து சுற்றிட்டு கிடந்தேன். அவ்வளோ அவ்வளோ கூ- கூட்டம். இந்த இது வந்து வெட்டி வேரில் வந்து ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. அது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே நிறைய பொருட்கள் வந்து வெட்டி வேர்லேயே செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த ஸ்டால் பக்கம் போகிறதுக்கு முன்னாலே வாசனை கடுமையாக வந்துச்சு. இந்த ஸ்ப்ரேயர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேங்க்கு ஒன்றும் முதுகில் மாட்டிக்கிறது, இன்னொன்று வந்து ட்ராலி மாதிரி தள்ளிக்கிட்டு போகலாம். நம்ம தள்ளிட்டு அப்படியே ம பெரிய பெரிய மரத்துக்கெல்லாம் நம்ம வந்து ஹைட்டாக உள்ள மரத்துக்கெல்லாம் மருந்தடிக்கிறதுக்கு இந்த ஸ்ப்ரேயர் வச்சுருந்தாங்க. அப்படியே ட்ராலி மாதிரி தள்ளிக்கிட்டே போகலாம் நம்ம. பார்த்துட்டு அதையும் அப்படியே ஃபோன் நம்பரையும் அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே நகர்ந்து வந்துட்டேன்.